சிறந்த வகையில் நீர்நிலையை பாதுகாக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கு தமிழக அரசு சார்பாக வருடம் வருடம் முதலமைச்சரின் நீர்நிலை பாதுகாவலர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. நாகை மாவட்டம் சிக்கல் பகுதியை சேர்ந்த முகமது அசாருதீன் என்பவர் கடந்த 8 ஆண்டுகளாக சிக்கல் சுற்றுவட்டார பகுதியில் வாய்க்கால்கள் மற்றும் குளங்கள் ஆகியவற்றை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். நீர்நிலைகளில் கிடக்கும் துணிகளை எடுப்பது, குளங்களின் ஓரமாக மரங்களை நட்டு இயற்கை வளங்களை உருவாக்குவது போன்ற பணிகளை நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தன்னார்வலர்களுடன் ஒருங்கிணைந்து மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 05.06.2025 அன்று முதலமைச்சரின் நீர்நிலை பாதுகாவலர் விருது மற்றும் ரூபாய் 1 லட்சத்திற்கான காசோலை ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷை நேரில் சந்தித்து முகமது அசாருதீன் வாழ்த்து பெற்றார். அப்போது நீர்நிலை பாதுகாப்பில் தன்னிகரற்று பணியாற்றியமைக்காக இளைஞர் முகமது அசாருதீனை நாகை மாவட்ட ஆட்சியர் சால்வை அணிவித்து பாராட்டினார். மயிலாடுதுறை மாவட்டம்.